ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila's kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னால், எங்கள் வீட்டில் மீன் தான் வாங்கியிருக்கோம். சங்கரா மீன். மீன் பொரித்து மீனானம் காய்ச்சலாம், வாங்க பார்க்கலாம். மீன் பொரிக்க என்னென்ன மசாலா போடலாம் சேர்த்துக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், நச்சீரகம் தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். ஆணத்துக்கு புளி ஊற போட்டுக்கலாம். புளி ஊறுறப்பே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கங்க. புளி கரைச்சலில் தேங்காய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒன்று போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு. ஏற்கனவே குழம்பு மல்லித்தூள் உரைக்கும், அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்கலமா. மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். என் ஸ்டைலில் தான் நான் வைக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு ஆணத்துக்கு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்தோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் மிக்சியில் போட்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாமா? கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உரப்பு வேணால் நீங்கள் கூட போட்டுங்க. எனக்கு மசாலா மல்லித்தூளில் உரப்பு கூட இருக்கும், அதனால் நான் கம்மியாக போட்டுக்கிறேன். தாளிப்புக்கு வேண்டி மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். கரைச்சி வச்ச ஆழத்தை ஊற்றிக்கலாமா? மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாமா? மீன் அந்த சட்டியில் மீன் பொரிச்சிக்கலாமா? சட்டியை வச்சு எண்ணெய் சூடாகணும். ஆழம் கொதிக்குது, மீன் போட்டுக்கலாம். மீன் பரட்டி போட்டுக்கலாம். White rice, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.